எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி தாயார் குக்கிங் சேனலில் செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் குழம்புக்கு மசாலாலாம் வறுத்து அரைச்சி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. தனியா 2 ஸ்பூனு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது கூடவே 6 வரமிளகாய் சேர்த்துக்குங்க. லேசாக கிளறி விட்டுக்கலாம். கசகசா 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. பொட்டுக்கடலை 1 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. 2 பட்டை, கிராம்பு 3. இப்போ இதை சேர்த்து ஒரு நிமிஷம் மீடியமான தீயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். துருவிய தேங்காய் ஒரு கைப்பிடி சேர்த்துக்குங்க. தேங்காய் லேசாக வறுப்பட்டால் போதும். இப்போ மசாலாலாம் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சியில் தண்ணி சேர்த்து அரைச்சிக்குங்க நல்லா மைய. இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். நான் மண் சட்டி வச்சுருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் உள்ள ஆயில் சேர்த்துக்குங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், ஒரு கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்குங்க. அது கூடவே 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்குங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி பழம் பாதி வதங்கின உடனே இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது.
பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது இல்லைன்னா தனி மிளகாய் அரை ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கன் இது. கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த பாத்திரத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கலந்ததுக்கப்புறம் அடுப்பை குறைவான தீயில் வச்சுட்டு மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வைப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு வாட்டி கலரி விட்டுக்கலாம். நான் அரை லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்ததுக்கப்புறம் அடுப்பை மிதமான தீயில் வச்சு மூடி போட்டு 15 நிமிஷம் வேக விடுங்க. மசாலாலாம் சேர்த்து நல்லா சிக்கனோடு வேகட்டும். இடையில இடையில கலந்து விடுங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.